போக்குவரத்து காவல்துறை அதிகாரி ஒரு பதிமூணு வயது ஒரு பெண்ணை கார்ல கடத்தி சென்று வன்புணர்வு பண்ணியிருக்காரு. இது மாதிரி தொடர்ச்சியான வன்புணர்வு சம்பவத்தை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
நீங்கள் எந்த ஒரு குற்றம் டெய்லி நடக்கிற பல குற்றங்களை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் திமுக காரன் ஒரு ஆள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சியின் தலைவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கட்சிக்காரன் செஞ்சுட்டானா அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு காவல்துறையை கையில்.
ம்.
அதனால தான் வந்து எப்போவுமே திமுக வந்தால் குற்றங்கள் அதிகமாகும். குற்றம் செய்கிறவங்க பூராவுக்கும் உங்கள் கட்சியோடையும் தொடர்பு வருது. ஜாபர் சாதிக்கு என்னன்னா உங்கள் இதில் அயலானி செயலாளர் அவன் போய் போதை மருந்தை போய் கடத்தினாங்க, அவன் கூட உங்கள் கட்சியில் சேர்ந்தவன் இல்லைன்னு சொல்கிறீங்களா? குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களெல்லாம் உங்கள் கட்சியில் ஏதாச்சும் ஒரு இதில் வந்துடுறாங்க. காரணம், நீங்கள் ரூபாய் வாங்கிட்டு கட்சி பொறுப்பை கொடுக்குறீங்க, நீங்கள் தான் முதல் காரணம்.
நள்ளிரவுல பயணம் பண்ற பெண்களை வந்து காரை மறைச்சி துன்புறுத்துறது
அதுதான் அதில் திமுக கொடி இருக்குது. இவங்கெல்லாம் பேசி வச்சுக்கிட்டு சொன்ன மாதிரி பேசுகிறாங்க.
அல்ல. அதுக்கு என்ன சொல்றேன்னா, டோல்கேட்டை கடக்கும் போது அது ஒரு அது இருந்துச்சுன்னா டோல்கேட்டை கடந்துடலாம்.
இல்லை, இந்த டெபுட்டி கமிஷனர் சொல்கிறதுக்கு முன்னாடியே திருமாவளவன் சொல்லிட்டாரு, கொடி இருந்ததை வச்சு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாருல.
ம்.
எங்களுக்கு கிடைத்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு திமுக கட்சிக்காரரோட வண்டி, அவர் கொடியோடு அந்த கட்சியை வந்துருக்காரு, அவருடைய வாரிசு அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிருக்கான். நாங்கள் அந்த காலத்துலேருந்து திமுக தலைவர்கள் இந்த மாதிரி பல குற்றங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணாத பலாத்காரமா? ஸ்டாலின் மேலே பல குற்றச்சாட்டுகள் உண்டு. எழுபத்தாறில் வந்து எதுக்கு மீசாலை போட்டு அடித்தாங்க, அவர் மேலே பல பாலியல் குற்றச்சாட்டுகளே அப்போ இருந்தது.
ஸ்டாலின் மேலேயே.
ஆமாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, தற்போது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு வரதராஜன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாள்தோறும் கிராமங்களாக இருக்கட்டும் நகரங்களாக இருக்கட்டும் தினந்தோறும் ஒரு பெண் வந்து பாலியல் சென்று உள்ளாக்கப்பட்டே இருக்காங்க. எத்தனையோ பாலியல் வன்புணர்வு செய்யப்பட செய்திகள் நம்மளும் பார்க்குறோம், படிக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி, அதாவது ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய ஒரு அதிகாரியே, போக்குவரத்து காவல்துறை அதிகாரி ஒரு பதிமூணு வயது ஒரு பெண்ணை காரில் கடத்தி சென்று வன்புணர்வு பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி கேள்வி இருந்துச்சு. அதை தொடர்ந்து கருப்பு சிவப்பு கொடி பொருத்திய திமுக பிரமுகர்கள் வந்து பெண்ணை வந்து விரட்டி போனதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியான வன்புணர்வு சம்பவத்தை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
அதாவது குற்றங்கள் நடந்ததுன்னா அதுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும், கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தால் இந்த மாதிரி குற்றங்கள் குறையும்.
ம். சரிங்க.
இப்போ அந்த சார் கேஸில், அண்ணா பல்கலைக்கழக கேஸில் குற்றம் செய்தவர்களையே காவல்துறை அதிகாரிகளே காப்பாற்றக்கூடிய சம்பவங்கள் வருது.
ம்.
அப்போ காவல்துறையில் இருக்கிறவங்க தப்பு பண்ணுறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம தப்பு பண்ணால் கூட நம்ம அதிகாரிகள் நம்மளை காப்பாற்றிடுவாங்க, நம்மளை மாட்டி விட மாட்டாங்கங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி குற்றங்கள் கூட தான் ஆகும்.
ம்.
குற்றங்கள் குறையிறதுக்கு முதல் காரணமே வந்து அந்த தண்டனை அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற பயம்தான். அதுக்காகத்தான் தண்டனைங்கிறதையே உருவாக்குனாங்க. அதனால் அந்த மாதிரி தண்டனைகள் வந்து தப்பிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடாது. அதுக்கு தான் காவல்துறை அதிகாரிகள் வந்து கடுமையாக இருக்கணும்.
ம்.
அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தண்டனை உறுதிங்கிற ஒரு இது வந்து உருவாகணும் நாட்டில்.
ம்.
அதுதான் ஒரு நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இல்லாமல் போலீஸ் நினைச்சா யாரையும் காப்பாற்றிடலாம், அரசியல்வாதிகள் குற்றம் செஞ்சால் வந்து அரசியல் தலைவர்கள் காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வளர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. ம்.
அதுதான் இந்த மாதிரி குற்றங்களுக்கெல்லாம் காரணம்.
ம்.
நீங்கள் எந்த ஒரு குற்றம் டெய்லி நடக்கிற பல குற்றங்களை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் திமுக காரன் ஒரு ஆள் இருப்பான் அந்த குற்றத்தில் செஞ்சதில்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சியின் தலைவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கட்சிக்காரன் செஞ்சுட்டானா அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு, காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு.
ம்.
அதனால தான் வந்து எப்போவுமே திமுக வந்தால் குற்றங்கள் அதிகமாகும்.
நீங்க வந்து அதை குற்றம் செய்யறவங்க திமுக கண்டிப்பா இருப்பாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாதிக்கப்பட்ட பெண் அந்த விவகாரத்துல வந்து அவர் வந்து திமுகவுடைய ஆதரவாளர் தான், திமுக காரர் கிடையாது சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ அந்த கருப்பு சிவப்பு கொடி பொறுத்தவரை வந்து அவர் திமுக ஆதரவாளர் கிடையாது, திமுக கட்சிக்காரர் கிடையாது சொல்லிட்டு பள்ளிக்கரணையில இருக்கக்கூடிய காவல் துணை ஆணையரே சொல்றாருங்க ஐயா.
அதான் இவங்க சொல்கிறது எதையும் நம்ப முடியாதுல்ல.
ம்.
ஒரு நாட்டின் முதலமைச்சரே அப்பட்டமான பொய்யை பேசுகிறாரு, இவரோட போய் சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுக்கிறாரு, மா சுப்பிரமணியோட உதயநிதியோட போய் சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுக்கிறாரு.
ஆமா. ம். ம்.
அவர் முன்னாடி போஸ்டருங்க ஒட்டினதுலெல்லாம் மாணவர் அணி செயலாளர்னு போஸ்டர் ஒட்டினதான் இவங்க எதிர்கட்சி இவங்களே ஆதாரங்களெல்லாம் காட்டினாங்க. ஸ்டாலின் மட்டும் வந்துக்கிட்டு அவர் ஆதரவாளர் தான், இவர் உறுப்பினர் இல்லைன்னு ஏன்னு சொல்கிறாருன்னா, உறுப்பினருக்கான அடையாளங்கள் ஆதாரங்கள் அவங்ககிட்ட தானே இருக்குது, திமுகட்ட.
ம். ம். ம்.
அதை அவங்க அழிச்சிருவாங்க. அதனால தான் தைரியமாக போய் சொல்கிறார்.
ம். ம்.
எல்லாமே நான் என்ன சொல்கிறேன், குற்றம் செய்கிறவங்க பூரா உங்களும் உங்கள் உங்களுக்கும் உங்கள் கட்சியோடையும் தொடர்பு வருது. ஜாபர் சாதிக்கு என்னன்னா உங்கள் இதில் அயலான் அணி செயலாளராக இருந்தான்ல, அவன் போய் போதை மருந்தை போய் கடத்தினான்ல, அப்போ அவன் அவன் கூட உங்கள் கட்சியில் சேர்ந்தவன் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
ம்.
எல்லாருமே குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களெல்லாம் உங்கள் கட்சியில் ஏதாச்சும் ஒரு இதில் வந்துடுறாங்க. காரணம், நீங்கள் ரூபாய் வாங்கிட்டு கட்சி பொறுப்பை கொடுக்குறீங்க. நீங்கள் தான் முதல் காரணம். ரூபாய் வாங்கிட்டு கட்சி பொறுப்பை கொடுக்குறீங்க.
ம். பாஜகவோட மானியத்தில் அண்ணாமலை சொல்றாரு, ஞானசேகரன் பேசின ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, ஆனா அதை என்னால வெளியிட முடியாது, எல்லாத்தையும் நானே செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே அந்த ரெக்கார்டு அவர்கிட்ட இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
ரெக்கார்டு இல்லை, அது கால் ஹிஸ்ட்ரின்னு பேர். ரெக்கார்டெல்லாம்
யார் யார்கிட்ட பேசுனாங்க அப்படின்ட்டு.
அவர்கிட்ட இருக்கிறது வந்து கால் ஹிஸ்ட்ரி தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த கால் ஹிஸ்ட்ரியும் சரியான முறையில் ஆராயணும். அது அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அவர் ஆராய்ஞ்சிருக்காரா என்னன்னு எனக்கு தெரியாது. சும்மா வெறும் கா கால் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒருத்தர் மேலே குற்றம் சாட்ட முடியாது. அதில் இப்போ நிறைய கணக்கு இருக்குது.
ம். ம்.
அதாவது அது இன்கமிங் காலாக போச்சா இல்லை அவுட் கோயிங் காலாக வந்ததா, இவர் பேசினாரா அவர் பேசினாரா, எவ்வளவு நேரம் பேசினாங்க, எந்த லொக்கேஷனில் இருந்தாங்க, இது மாதிரி நிறையா அதுக்கு வந்து ஒரு நாங்கள்லாம் அது சாஃப்ட்வேரே வச்சுருந்தோம்.
எவ்வளோ நேரம் பேசுனாங்க? ம். ம்.
அதை எல்லாமே கணக்கு போட்டு கொடுத்துறோம்.
சரி. ம்.
அதெல்லாம் வச்சு தான் நாங்கள் ஒரு இதுக்கு ஒரு இதுக்கு வரோம்.
முடிவு பண்ணுவீங்க. ம்.
வெறும் கால் ஹிஸ்ட்ரி வச்சுட்டு பண்ண முடியாது. அதனால் ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா நான் கோர்ட்டுகள்லாம் சில இதெல்லாம் நாங்கள் ஃபைல் பண்ணுவோம். அப்போ நான் டிடெக்டிவ் கேஸ் எல்லாம் நிறைய எடுத்ததில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது கோர்ட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க.
ம், ம், ம்.
அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கு வந்து இதில் இன்னும் போடுறீங்கன்னா அந்த பெண்ணுடைய மொபைல் ஃபோன் இருக்க, அந்த பெண்ணுடைய மொபைல் ஃபோனை எடுக்கணும், அதனுடைய லொக்கேஷன் எடுக்கணும்.
ஆமா.
இந்த ஃபோனுடைய லொக்கேஷனும் அந்த பெண்ணுடைய பொட்டே லொக்கேஷனும் மேட்ச் ஆகணும்.
ஒரே இடத்துல இருந்தா. ஆமா.
மேட்ச் ஆனால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்கங்கிற முடிவுக்கெல்லாம் வரலாம். அதனால் கால் ஹிஸ்ட்ரி வச்சுக்கிட்டு சும்மா ஒரு குற்றத்தை சாட்ட முடியாது.
ம், ம், ம்.
அதில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் பண்ணி தான் பண்ணணும்.
சரிங்க.
அதனால் கமிஷனர் இவ்வளோ தைரியமாக சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஃப்ளைட் மோடில் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதிலெல்லாம் இந்த அளவுக்கு குறைபாடுகள் இருந்தால் அவ்வளோ தைரியமாக அவர் சொல்லியிருப்பாருங்கிறது இது பண்ண முடியாது. அவங்களுக்கும் தெரியுமில்ல, நம்ம ஒரு கால் கூட வராது வரலைன்னு சொல்லிட்டோம், கால் ஹிஸ்ட்ரியில் வேறு மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணுறதுன்னு முன்னாடியே கால் ஹிஸ்ட்ரியில் அவங்க பார்த்துட்டு தான் பேசியிருப்பாங்க.
ம், ம்.
அவ்வளவு சீக்கிரம் அந்த குற்றத்தை இது பண்ண முடியாது.
ம், ம், ம்.
அதுக்கு வேறு வழிகள் இருக்குது. அந்த கால் ஹிஸ்ட்ரியிலேயே இந்த கணக்கு கணக்குக்கு வேறு அதெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம அதுக்கு முடிவு பண்ணணும்.
ம். நள்ளிரவுல பயணம் பண்ற பெண்கள வந்து கார மறைச்சு துன்புறுத்துறது, அவங்கள வந்து கொலை மிரட்டல் விடுறது, அவங்கள வன்புணர்வு செய்ய மாரி போகிறதெல்லாம் இதெல்லாம் சரியான முறையில இருக்குங்க.
அதுதான் அதில் திமுக கொடி இருக்குது. இவங்கெல்லாம் பேசி வச்சுக்கிட்டு சொன்ன மாதிரி பேசுகிறாங்க.
அல்ல, அதுக்கு என்ன சொல்றேன்னா, டோல்கேட்ட கடக்கும்போது அது ஒரு அது இருந்துச்சுன்னா டோல்கேட்ட கடந்துரலாம்.
இல்லை, கமிஷனர் சொல்கிறதுக்கு முன்னாடியே, அந்த டெபுட்டி கமிஷனர் சொல்கிறதுக்கு முன்னாடியே திருமாவளவன் சொல்லிட்டாரு, கொடி இருந்ததை வச்சு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டார்ல.
ம், ம்.
வேற ஆளுங்க கூட கொடி வச்சுட்டு வரல அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல வேற எத வச்சு தாங்க சொல்ல முடியும்? தப்பு பண்ணி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கூட. ம்.
அதனால் எங்களுக்கு கிடைத்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு திமுக கட்சிக்காரரோட வண்டி, அவர் கொடியோடு அந்த கட்சியை வந்துருக்காரு, அவருடைய வாரிசு அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிருக்கான், போய் மாட்டியிருக்கான்.
ம், ம், ம்.
ஸோ திமுகவோட வாரிசுன்னு தெரிய வேணாங்கிறதுக்காக இவங்க வந்து அதெல்லாம் மறைச்சு, இல்லை அது கொடி வேறு கொடி, டிரைவர் கொடி வச்சுருக்காருன்னு சொல்கிறாங்களே கொடி, அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம், ம்.
டிரைவர் ஒரு டிரைவராக இருக்கிறவன் ஒரு வண்டியில் ஓனருக்கு தெரியாமல் ஒரு கொடியை திமுக கொடியை வைக்க முடியுமா?
ஆமா.
வச்சா நாளைக்கு ஓனருக்கு பதில் சொல்ல வேண்டாமா? எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. திமுகவை காப்பாற்றணும், எலெக்ஷன் நெருங்கிக்கிட்டு இருக்குது, திமுகவுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் ஸ்டாலின் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ம், ம்.
ஆனால் ஸ்டாலினுக்கு என்ன மாற்று வழி தெரியாதுல்ல, அவருக்கு யோசிக்கவே தெரியாது.
ம், ம். ம்.
அவர் வைகோ சொன்னபடி ஒரு மா நாம் நகர செயலாளருக்கு கூட ஃபிட் இல்லாதவர்.
சரி.
ஏதோ காலத்தின் மூலம் அவர் மந்திரி ஆகிட்டார், முதல் மந்திரி.
ம், ம்.
அவர் நினச்சா என்ன பண்ணலாம்? யாராக இருந்தானே அவர் வந்து கட்சியை சேர்ந்தவர்னு எங்களுக்கு வந்திருக்க, கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணுறோம்.
அவர் அவர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காருங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொன்னால் மக்கள் மக்களுக்கு உங்கள் மேலே எவ்வளோ பெரிய மரியாதை வரும்.
ம்.
அது வந்து உங்களுக்கு எலெக்ஷன் வந்து எவ்வளோ துணையாக இருக்கும்.
ம்.
அப்படி நீங்கள் திங்க் பண்ண மாட்டேங்கிறீங்களே.
இல்ல அதிமுக கூட ஒரு பொன்னம்பலம் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட ரூம்ல போனதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
குற்றம் அதான் அதான் அதுபோல தான் இது ஒரு சாதாரண பிரச்சனை. அந்த சார் இது கூட என்ன, அவன் வந்து எங்கள் க க கட்சியில் உறுப்பினராக இருக்கான் அப்படின்னு இது வந்தது, நீக்கிடுங்க, அவ்வளோதானே, முடிஞ்சது.
ம், ம். ஒத்துக்கிறாங்க, நீக்கிடுறாங்க. அதே மாதிரி. ம்.
இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சிடலாமே.
ஏன் ஆனா மறைக்கிறாங்க கட்சிக்காரர் இல்லைன்னு அப்படின்னு?
அதான் உங்கள் மந்திரியே சம்மந்தப்பட்டிருந்தாருன்னு வைங்க, அதை எதையாச்சும் இது பண்ணி மந்திரியை தூக்குங்க, அப்போ தானே மக்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும்.
ம். ம்.
குற்றங்களை பாதுகாக்கணும், குற்றவாளிகளை பாதுகாக்கணும்னு ஆரம்ப கட்டத்திலேருந்து உங்கள் குணம் அப்படி இருக்க. எவன் திமுக காரன் கொலை பண்ணால் கூட காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் இருக்க.
யாருக்கு? திமுக தலைமைக்கு இருக்குங்களா இல்ல அதிகாரிகளுக்கு?
திமுக தலைமைக்கு முன்னாள் மந்திரி ஜெயக்குமார் வந்து கள்ள ஓட்டு போட்டான்னு சொல்லி ஒரு திமுக காரனை கட்டி கூட்டிகிட்டு வந்தார். நீங்கள் ஜெயக்குமாரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டீங்களே ஒழிய அந்த கள்ள ஓட்டு போட்ட திமுக காரன் மேலே வழக்கு போட்டீங்களா?
ம், ம்.
ஒரு பெ பெண் போலீஸாக பாலியல் பலாத்காரம் பண்ணுனா திமுக காரன், அந்த உங்கள் திமுக காரன் மேலே நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? அந்த பெண் போலீஸை வந்து புகாரை வாபஸ் வாங்குன்னு இன்னைக்கு வரை பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? கார்பரேஷனில் ஜூனியர் இன்ஜினியராக இருக்கார் ஒரு அரசு அதிகாரி, திருவொற்றியூர் திமுக எம்எல்ஏ அவரை போய் கன்னத்தில் அறையிறாரு. இன்னைக்கு வரை திருவொற்றியூர் திமுக எம்எல்ஏ மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்கீங்களா? அப்போ உங்கள் கட்சிக்காரனுக்கு என்ன என்ன வரும்? நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் தலைவர் காப்பாற்றிடுவாருன்னு சொல்லி மறுபடியும் அதிக குற்றங்களை செய்யத்தானே பார்ப்பாங்க.
ம். இவரே வந்து தூண்டி விடுறாரு. ம்.
மனசாட்சிங்கிறதே இல்லாத மனிதருங்க ஸ்டாலின். ஒரு ஆட்சியில் இருக்கும்போது யார் ஜெயலலிதாலாம் உடனே டிஸ்மிஸ் பண்ணுவாங்கங்க.
ம், ம்.
எம்ஜிஆர்லாம் அரெஸ்ட் பண்ணாமல் அந்த விடவே மாட்டார். கட்சிக்காரனாக இருந்தாலுமே அரெஸ்ட் பண்ணால் தான் அவர் வந்து அவங்கள இது பண்ண முடியாது, புடியும்பார்.
ம்,
காரணம் மனசாட்சி உள்ள மனிதர்கள். இப்படி உங்கள் உங்கள் அப்பாவும் இப்படி தான், நீங்களும் இப்படி தான். கட்சிக்காரனை வந்து காப்பாற்றுறது.
ம்.
அதனால தான் உங்கள் இதை வந்து வன்முறை கட்சிங்கிறாங்க. ரவுடிஸ் பூரா உங்களை வந்து ஏன் சேர்றான்? இவங்களும் இதே மாதிரி ரகம், நம்ம ரகம். நம்ம போனால் அங்கே பாதுகாப்பு கிடைக்கும், பதவி கிடைக்கும்.
ம்.
பத்து லட்சம் கொடுத்தா ஒரு நிர்வாகி பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு ஒரு வண்டி வாங்குறான், கொடியை மாற்றுறான் நிர்வாகியானோன்னு, கருப்பு சிவப்பு வேஷ்டியை கட்டுறான், சட்டையை போடுறான், போட்ட உடனே அவன் விஐபி ஆயிடுறான்.
ம்.
அதுதானே.
தப்பு பண்ண ஆரம்பிச்சிடறான்.
அப்போ குற்றத்தை தூண்டுவது, குற்றம் செய்ய தூண்டுவது யார்? நீங்கள் தானே.
ம், ம்.
அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கும் ஒரு இடமாகத்தானே திமுக இருக்குது.
ம்.
அப்போ நம்ம யாரை குற்றம் சொல்லணும்? அவங்கள தானே சொல்லணும்.
சரிங்க.
இவங்க அப்பா அப்படி தான் பண்ணார். எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தாறில் திமுக காரன் பூரா கருப்பு சிவப்பு வேஷ்டி சட்டையை போட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தான்.
ம்.
கட்சி திமுக காரன் பூரா அநியாயம் மட்டும் அந்த எழுபத்தொன்று எழுபத்தாறில். அதனால தான் இந்திரா காந்தி பிடிச்சி கைகாலெல்லாம் ஒடிச்சு ஜெயிலில் போட்டு உதைச்சது அந்த அம்மா.
அவ்வளோ பேர் இந்த அக்கிரமம் தானே பண்ணாங்க.
ம் ம்
அதே அக்கிரமம் வந்து இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டாலின் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இல்லை. அவருக்கு மனசாட்சியுடன் ஒரு முதலமைச்சராக செயல்படலை. மக்கள் எல்லாம் உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்கல்ல, ஏதோ நீங்கள் நாலாயிரம் ரூபா கொடுத்தீங்க, நாலாயிரம் ரூபாய்க்காச்சும் உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த மக்களுக்கு துரோகம் செய்யலாமா? குற்றவாளியோடு நீங்களும் ஒரு குற்றவாளியாக சேர்ந்துக்கிட்டு அந்த குற்றவாளிகளுக்கு காப்பாற்றுறது, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது, இதெல்லாம் ஒரு நல்ல நெறிமுறையா?
ம்.
அதனால் இத்தனைக்கும் காரணம் நல்ல தலைமை இல்லாதது தான்.
சரிங்க.
நல்ல முதலமைச்சராக இருந்தால் அது வந்து நிச்சயமாக இது பண்ணுவாங்க.
ம். கோயம்புத்தூர்ல ஒரு பெண் செய்தியாளர் சந்திச்சு பேசுறாங்க. கோயம்புத்தூர்ல கூடிய வடவள்ளி நாற்பதாவது வட்ட செயலாளர் வந்து கதிரேசன் என்னை ரெண்டு வருடமா வந்து என்னை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சாரு. என்னால் வெளில சொல்ல முடியல. நான் ஐஜி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணினேன். அதுக்கப்புறம் கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போனேன். ஆனாலும் கூட எனக்கு நியாயம் கிடைக்கல. கேஸை வந்து வாபஸ் வாங்கன்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க காவல்துறை அதிகாரிகள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு திமுக வட்ட செயலாளர் இப்படி பண்றது செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
திமுக என்ன வட்ட செயலாளர்னு இதெல்லாம் அவங்க தலைவர்கள் பண்ணது தானே.
ம்.
உங்களுக்கெல்லாம் இது புதுசாக இருக்கும். நாங்கள் அந்த காலத்துலேருந்து திமுக தலைவர்கள் இந்த மாதிரி பல குற்றங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணாத பலாத்காரமா? சினிமா உள்ள ஃபங்க்ஷன் வைப்பாங்க, இவங்க வரலன்னு வச்சுக்கோங்க, சினிமா நடிகைகள் எல்லாம் ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டுவாங்க, வரல வரலன்னா உன்னைய இது காலி பண்ணிடுவேன், ஒழுங்காக மீட்டிங் வா.
ம்.
அஜித்தையே மிரட்டினாங்கல்ல அவங்க. அஜித்தே ஒரு இதில் சொன்னார், அது சினிமா இதுன்னு இல்லை, சாதாரண திமுகவும் சரி அவன் லெவலில் உள்ள என்னென்ன தப்பு இருக்கோ அதை பண்ணத்தான் செய்வான்.
ம்.
அதுக்கு காரணம் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், திமுகங்கிற அங்கீகாரம் கிடைக்கிறதுனால தான் அவன். இதே இதே ஆள் வந்து ஒரு திமுகங்கிற கட்சியில் இல்லைன்னா அந்த குற்றத்தை அவ்வளோ தைரியமாக பண்ண மாட்டான். அவங்ககிட்ட போய் நீங்கள் பேசி பாருங்கள், நம்ம எங்கள் ஆட்சியுமா எங்கள் ஆட்சிங்க எங்களை ஒன்றும் அசைக்க முடியாதுங்க அப்படின்னு தான் சொல்லுவான்.
ம்.
அதனால் இந்த குற்றங்கள்லாம் உங்களுக்கு பதிமூணு வயசு பொண்ணு அது பண்ணது உங்களுக்கு பெருசாக இருக்குது. இது மாதிரி உயர் தலைவர்கள், பெரிய தலைவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணதுக்கெல்லாம் என்கிட்ட நிறையா விஷயம் என்கிட்ட இருக்குது.
ம். இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நியாயம் கேட்டு காவல்துறை கிட்ட போறாங்க. காவல்துறையே வந்து வாபஸ் வாங்குமா கேஸ் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்களாம்.
அதான் திமுக காரன் காவல்துறை வாய மூடிடுவான், கேஸ் எடுக்க மாட்டான்.
ம். நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டாக தானாக முன் வந்து எடுத்தால் தான் உண்டு. தானாக முன் வந்து எடுத்தால் கூட அந்த பெண்ணை வந்து மிரட்டுவாங்க, உங்கள் பெற்றோர்களுக்கு போய் பணம் கொடுப்பான், தண்டனை உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ம். இந்த பெண்ணுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், தண்டனை கிடைக்கவே கிடைக்காது. அங்கே நேராக கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ணையும் வரவிட மாட்டாங்க, சாட்சி சொல்ல விட மாட்டான். அந்த பொண்ணுக்கு ஆஜராகிற வக்கீலை மிரட்டுவான், நீதிபதியை மிரட்டுவாங்க.
ம்.
இப்போ நீதிபதிகளுக்கெல்லாம் எவ்வளவு மிரட்டல் கடிதங்கள் வருது தெரியுமா? அவ்வளவு இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்படியே சொல்லி தங்களை காப்பாற்றிக்குவாங்க. அவங்களுக்கு தண்டனைங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே கருணாநிதி இருந்தபோதும் இவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் தான் பண்ணார். கட்சிக்காரையா பார்த்து செய்ய அம்பார். இப்போ ஸ்டாலினும் அதே வழியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
அவங்க வாரிசு அரசியலும் வந்து தப்பு. அதாவது முதல் த அவங்க அப்பா என்ன தப்பு பண்ணாரோ வர்ற வாரிசெல்லாம் ஒரு நல்ல வாரிசாகவே வரல, எல்லாமே தப்பான ஆளுங்களாகவே. அந்த வாரிசு அவருடைய அப்பாவோட புத்தி இந்த வாரிசுகள் அத்தனை பேருக்கும் இருக்கு.
ம்.
இன்றைக்கி இருக்கிற இன்பநிதியை ஃபோட்டோ போடுறான், லண்டனில் இருந்துக்கிட்டு ஒரு பெண்ணோட பாட்டில் வச்சுக்கிட்டு ஒன்றா பார்த்துருக்கிறது தான். ஸோ அந்த வாரிசு அரசியல் வாரிசுகளுக்குரிய குணம் தானே வருது. நல்ல வாரிசுகளாக இருந்தால் நாமே வரவேற்போம்.
ம்.
வாரிசுகள் மோசமான வாரிசுகளாக இருந்தால் வாரிசு என்ற பெயரில் அயோக்கியர்களை வந்து நம்ம ஆட்சி ஆள்றதுக்கு விடக்கூடாது இல்லை.
நேற்று நாமக்கல்ல ராசிபுரத்துல பொறியியல் கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு பெண் வந்து கல்லூரி போயிட்டு திரும்ப வீட்டுக்கு போகும்போது ஒரு கார்ல கடத்த கடத்தப்படுறாங்க. கார்ல கடத்த வந்து போலீஸ் ட்ரேஸ் பண்ணா அவங்க ஒசூர்ல இருந்து கண்டறிட்டாங்க. ஒரு கல்லூரி போற பெண்ணுக்கே சரியான பாதுகாப்பு இல்லைங்களா ஐயா?
அதுதான் நீங்கள் அதெல்லாம் மொத்தத்தில் கடைசியில் பாருங்கள், அந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டவனுக்கும் திமுகவுக்கும் ஒரு தொடர்பு
இல்ல, எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமா திமுக தான் காரணம் சொல்ல முடியுமா?
இல்லை. அது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு தான் அந்த தைரியம் வருது, நம்ம ஆட்சி நடக்குது, நம்ம என்ன செஞ்சாலும் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
ம்.
அதுக்கு ஒரு திமுகவுக்குன்னு ஒரு ஜீன் இருக்குது. நல்லவன் நீங்கள் நல்லவன், தப்பு பண்ணாதவன் திமுகவிலே போய் சேர மாட்டான். அவன் சேர்றதெல்லாம் பாருங்கள், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், மண் அள்ளுறவன், செம்மண் அள்ளுறவன், மலையை குடையிறவன், இவன் பூரா அங்கே அடைக்கலம் இடம் கிடைக்கிற இடம் தான் அது.
ம்.
அதனால தான் அவங்க எல்லாமே அங்கே தான் அடைக்கலம் ஆவான். எப்படி ஜெயிக்குதுன்னு நினைக்கிறீங்க திமுக? அவங்கெல்லாம் இந்த அயோக்கியத்தனம் பண்ணுறவன் அத்தனை பேரும் கையிலேருந்து செலவு பண்ணுவான் எலெக்ஷனில்.
ஏன்னா இந்த ஆட்சி இல்லைன்னா நம்ம தவறு பண்ண முடியாது,
ஆட்சி வந்ததுன்னா நம்ம குடி கட்டி பறக்கலாம் அப்படின்னு அதில் தான் அவங்க ஜெயிக்கிறது.
இல்லைன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு.
ஆமாம், வெறும் சமூக விரோதிகளின் கூடாரம் தானே அது.
ம். ம்.
இதை வந்து நான் வெறுமனே உங்கள் பேசணுங்கிறதுக்காக பேசலை. என்னுடைய அனுபவத்தில் நான் வழக்கறிஞராகவும் பல வழக்குகளை பார்த்துருக்கேன்.
சரி. ம்.
காவல்துறையில் நாங்கள் வந்து மோடஸ் ஆப்ரண்டின்னு சொல்லுவோம். மோடஸ் ஆப்ரண்டின்னா குற்றங்கள் செய்யக்கூடிய முறை அது ஒரே மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் இந்த குற்றவாளி தான் அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிடுவோம். இப்போ வட இந்திய குற்றவாளிகள்னால் அவங்களுடைய மோடஸ் ஆப்ரண்டி ஒரு மாதிரி இருக்கும். ஆந்திரா கிரிமினல்ஸ்னால் அவங்களுடைய மோடஸ் ஆப்ரண்டி ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இந்த ஸ்டைல் ஸ்டைல் ஆஃப் க்ரைம்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுடைய மோடஸ் ஆப்ரண்டின்னு இருக்குது.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியை நீங்கள் எதில் போய் இது பண்ணணும் தெரியுமா? இந்த பதிமூணு வயசு பொண்ணு சொல்லுது பாருங்க, என் கூடயே வரணும், என் ஃப்ரெண்டுங்க கூடயே வரணும்னு கூப்பிட்டாருன்னு சொல்லுது.
ஆமா.
அப்படி தானே அந்த பொண்ணு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் என் ஃப்ரெண்டுங்களோடய இருக்கணும்னு சொல்கிறாரு.
ம். ம். ஆமா.
அண்ணா யூனிவர்சிட்டி பாருங்கள், அவன் போயிட்டு அந்த சார்ட்டையும் நீ போகணுங்கிறான்.
ஆமா.
இவங்க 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 மோ இவங்க வந்து இவங்க மோடஸ் ஆப்ரண்டி இது.
பின்னாடி ஏதோ பெரும்புள்ளியா இருக்காங்க. ம்.
ஒரு பெண்ணை இவங்களும் போயிட்டு இவங்களுக்கு வேண்டியவங்களுக்கும் இது பண்ணுவாங்க. திமுகவுடைய மிகப்பெரிய தலைவர்கள் பண்ணின விஷயம் அது. திருமணத்துக்கு தலைமை தாங்க போவாங்க.
ம்.
திருமணத்துக்கு போகும்போது மணமகள் மேலேயே கை வைப்பாங்க, கண்ணு வைப்பாங்க. அந்த மணமகளை எப்படி அடையணும்னு நினச்சா அடைஞ்சிடுவாங்க.
ஒரு முன்னாள் மந்திரி ஒருத்தருக்கு திருமணம் நடத்தி வைக்க போய் அந்த மணமகளையே பின்னாடி அவர் வாழ்க்கையை கெடுத்து அந்த மணமகளை கூப்பிட்டு தனியாக அவங்க வீடு பிடிச்சி குடித்தனம் நடத்தினாங்க திமுக தலைவர்கள் எல்லாம்.
ம், ம், ம்.
இது பழைய திமுகவில் இருக்கக்கூடிய பழைய ஆளுங்களுக்கெல்லாம் இது நல்லா தெரியும். ஸோ இவங்க எண்ணமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நெறிமுறைகளுக்கு எதிரான விஷயம்.
ம்.
இதை பூரா பண்ணான்னா அவன் திமுக காரன்னு அர்த்தம்.
ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய மாநிலம் தமிழ்நாடு வந்து முதன்மையான இடத்துல இருக்குன்னு சொல்றாங்களே ஐயா.
அது சும்மா, அது போலீஸ் காவல்துறை வந்துக்கிட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் எப்போவுமே வந்து என்ன த இல்லை தம் இல்லை அது எப்படின்னு சொல்கிறேன்னா, என்சிஆர்பின்னு இருக்குது, நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பீரோன்னு இருக்குது.
திமுக காரங்களே சொல்றாங்க. ம்.
இந்த நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பீரோவில் ஒவ்வொரு வருஷமும் இந்தியா பூரா குற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அதை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைஞ்சிருக்கும்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரை தமிழ்நாட்டில் குற்றங்கள் கூடியிருக்கும்.
ம்.
பதினொன்றுலேருந்து பதினாறு வரை தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைஞ்சிருக்கும். இது ஏன் அப்படி கூடுது குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ யார் ஆட்சியில் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வரும்போது குற்றங்கள் கூடும். இது வந்து என்சிஆர்பின்னு சொல்லக்கூடிய மத்திய குற்ற ஆவண காப்பகம் டெல்லியில் இருக்குது.
ம்.
அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்கள் போய் எடுத்து பாருங்கள். திமுக வரும்போதெல்லாம் குற்றங்கள் கூடும். காரணம், கட்சிக்காரன் கட்டுப்பாடு இல்லாமல் அவனே குற்ற செயல்களில் ஈடுபடுவான்.
ம்.
தலைமை அவங்கள காப்பாற்றும். தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று பாருங்கள், குற்றங்கள் கூடியிருக்கும் எப்போ அவங்க ஆட்சியில் இருந்தாலுமே. காரணம், சமூக விரோதிகளும் இந்த கட்ட பஞ்சாயத்து இவங்க தான் அந்த கட்சியில் இருக்கிறது. அவங்க அதை ஒரு தொழிலாக வச்சுக்கிறணும்னு தான் எலெக்ஷன் டைமில் கோ பணத்தை லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவன் அவன் ஏரியாவில் திமுகவுக்கு ஓட்டு வாங்குவான்.
ம், ம்.
ஆட்சிக்கு வந்தோடனே இவங்களும் கட்டுப்படுத்த மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த குற்றவாளிகள் பூரா நம்ம கட்சிக்கு வேலை செஞ்சுருக்கான், இவனை பகைச்சிக்க கூடாதுன்னு நினைப்பாங்க.
சரி.
கருணாநிதி காலத்திலேருந்து வரக்கூடியது. ஸ்டாலின் அதே வாரிசு அரசியலை அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ம், ம், ம்.
இப்போ இந்திரா காந்தி வாரிசு அரசியலாக வந்தது. நேரு இருந்தார். நேரு சீனாவோட சண்டை போட்டு தோத்தார். அவமானம் ஆகிப்போச்சு. நாட்டோட நிலைமை அரிசி பசி பஞ்சம். இந்தியானாலே அங்கே போக பயப்படுவாங்க, சாப்பாடுக்கே இருக்காதுன்னு. அப்படி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார் நேரு. அவருக்கு ஒரு வாரிசு வந்தது இந்திரா காந்தி.
ம், ம்.
அவங்க நல்ல ஆட்சி கொண்டு வந்து இது பாகிஸ்தானோட ரெண்டு போர் நடத்தி ஜெயிச்சு காமிச்சாங்க.
ம், ம்.
தமிழ்நாடு இந்தியா முழுவதும் கிரீன் ரெவல்யூஷன் வந்து அரிசி பஞ்சமே இல்லாமல் பண்ணாங்க. இந்த வாரிசுகளுக்கும் அந்த வாரிசுகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதில் ஒருத்தன் கெட்டவனாக இருந்தால் அடுத்தவன் நல்லவனாக வந்துடுறான். இந்திரா காந்தி இந்திரா காந்திக்கு பிறகு வந்தவங்களில் பார்த்தீங்கன்னா சஞ்சய் காந்தின்னு வந்தார், படு மோசமான ஆள்.
ம்.
அவர் தான் அடுத்த பிரதமராக வருவாருங்கும் போது அவர் நிறைய அட்டூழியம் பண்ணார். அதுக்கப்புறம் விமான விபத்தில் அவர் செத்தார்.
ம்.
அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி வந்தார். ராஜீவ்காந்தி நல்லது செய்வார்னு நினைக்கும் போது குண்டு இதில் செத்தார். ஸோ வாரிசுகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வாரிசுகளாக வந்துட்டால் பரவாயில்ல. இவன் இந்த வாரிசுகள் பூரா ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை ஒரே டைப்பாக தானே இருக்கான்.
எல்லாருமே மோசமான ப ஸ்டாலின் மேலே பல குற்றச்சாட்டுகள் உண்டு.
ம்.
எழுபத்தாறில் வந்து எதுக்கு மீசால போட்டு அடித்தாங்க, அவர் மேலே பல பாலியல் குற்றச்சாட்டுகளே அப்போ இருந்தது.
ஸ்டாலின் மேலேயே.
ஆமாம், அதெல்லாம் இருந்தது.
ஆனா யாருமே எந்த ஒரு பெண்ணும் வந்து எனக்கு இப்படி ஆனது காரணம் ஸ்டாலின் தான் புகார் அளிக்கல.
இல்லை, அப்போ இந்த அளவுக்கு மீடியா தான் ஆகலை. இப்போ நினச்சா ஒரு பொண்ணு ஒரு சேனலில் பேசிடலாம். அப்போ அப்படி இல்லை, இவங்களே பத்திரிகையில் கையில் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அப்போ டிவி எல்லாம் இல்லை. ஏம்மா எழுபத்தாறு ஸ்டாலின் எமர்ஜென்சி இதில் ஜெயிலில் போகும்போது அப்போ டிவி கூட கிடையாது. ஸோ எதுவுமே வெளிப்படையாக தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்தார் உதயநிதி. அவர் மேலே சினிமாவில் வந்து பல பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்தது. சினிமா நடிகைகள் ஆண்ட்ரியாங்கிறவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்க, ஸ்ரீரெட்டிங்கிறவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்க, பாலியல் குற்றச்சாட்டுகள் அவர் மேலேயும் வந்தது.
ம்.
இன்பநிதி வந்துக்கிட்டு இப்போ ஒரு பாட்டிலோட பொண்ணோட இருக்காப்புல. ஸோ அந்த அந்த வாரிசுகள் வந்து ஒரே மாதிரி தான் வரும். யாராச்சும் ஒரு ஒரு
அடுத்து அடுத்து இன்பநிதி நாங்க தலைவராக இதுக்கு தயாராயிட்டுன்னு சொல்லி திமுக சொல்றாங்க.
அதான் அதுதான் சொல்லிட்டாங்கல்ல, எங்களுக்கு மாணவ ஒரு இது திமுக காரர் பேசுகிறார் ஃபோன் இதில் மைக்கில், எங்களுக்கு மாணவ ரோஷம் இல்லையான்னு கேட்பீங்க, எங்களுக்கு எதுவுமே கிடையாது, நாங்கள் கொத்தடிமை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். கொத்தடிமை நாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
அதனால் அவங்க டைப்பே இப்படி தான். இப்போ நாட்டில் மனுஷங்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம்னு வரும்.
ம்.
இப்போ சனி வந்து மாறுது, மார்ச் மாதம் எல்லா பத்திரிகையிலும் எல்லா அவங்களும் ஜோசியத்தை எழுதுறாங்க, இந்த ராசிக்கு நல்லது இந்த ராசிக்கு கெட்டதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாட்டுக்கும் நல்ல நேரம் கெட்ட நேரம்னு வரும்.
ம்.
சனி வந்து நாட்டுக்கும் மாறும்போது நாட்டு மாறும்போது நாட்டுக்கும் கெட்ட நேரம் பிடிக்கும். அப்போ தமிழ்நாட்டுக்கு எப்பப்போ சனி பிடிக்குதோ அப்போல்லாம் திமுக ஆட்சி வந்துடும். அஷ்டம சனி தமிழ்நாட்டுக்கு பிடிச்சதுன்னா ரெண்டரை வருஷம் ஆட்சிக்கு வருவான்.
ம்.
எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூத்தொன்று போயிட்டான் ரெண்டரை வருஷம். அதுக்கப்புறம் ஏழரை நாட்டு சனி ஏதாச்சும் வந்து அஞ்சு வருஷம் ஆட்சிக்கு வந்துடுவான். இந்த மாதிரி தான் இவர்களுடைய இது வந்து நமக்கு கெட்ட நேரம் வரும்போது கெட்டவர்கள், தீயவர்கள், குற்றவாளிகள், சமூக விரோதிகள் இவங்க கையில் அதிகாரம் போயிடும், அவங்களுடைய அட்டகாசங்கள்லாம் அதிகமாகும்.
ம்.
அப்படி தான் இது நம்ம நம்ம பார்க்கணும். எனக்கு அப்படி தான் தோணுது. என்னென்னா, இவன் வந்துட்டாலே நாட்டுக்கு கெட்ட நேரம்.
ம்.
ஜெயலலிதா சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை அவங்க சிஎம் இருந்துட்டு அப்புறம் தோத்தாங்க. அப்போ கேட்டாங்க, கேட்கும்போது சொன்னாங்க, நல்ல ஒரு பூமாலை மாதிரி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இந்த குரங்கு கையில் போய் பூமாலையை கொடுத்தாங்க, பீஸ் பீஸாக பிச்சு போட்டுச்சு தமிழ்நாடு நிர்வாகத்தை.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை நான் நிர்வாகத்தை நல்லபடியாக பண்ணி நிதி நிலைமையெல்லாம் சரி பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியும் பூமாலை வந்து குரங்கு கையில் போயிடுச்சு.
இல்ல, நல்லபடியா சரி பண்ணி வச்சுட்டு திரும்பி அவங்கள தானே தேர்ந்தெடுக்கணும் இந்த மக்கள், ஏன் தேர்ந்தெடுக்கல?
அதுதான் அது பல காரணங்கள்.
ம்.
அதில் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, வலுவான கூட்டணி அமைச்சார் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை.
கருணாநிதி.
அப்போவும் ஒரு மெஜாரிட்டி இல்லை, தொண்ணூற்றி ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சார்.
ம்.
மைனாரிட்டி திமுக அரசு தானே இருந்தது அப்போ. அப்போவும் இவங்க கையில் கொடுத்துட்டு கொடுத்தாச்சு, நீ பூமாலை கொடுத்தாச்சு, பிச்சு போட போகுதுன்னு சொன்னார். கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ்நாடு இருட்டு மாநிலமாச்சு, இருள் மாநிலமாச்சு.
ம்.
மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு நேரம் சரியில்லாத போது வந்துடுவான் அவன், அப்போவே நீங்கள் பிடிச்சிடலாம்.
ம்.
அதனால் இப்போ வந்துக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை இருபத்தாறு வரை மோசமான இதில் இருக்கிறதுனால தான் தீயவர்கள் கையில் ஆட்சி போயிடுது.
சரி. ம்.
அவர்களுடைய அநியாயம் அராஜகம் தான் கைதூக்கும். அவங்க ஆட்சி இது நாட்டை காக்க வேண்டிய காவல்துறையை அவங்க பின்னாடி போயிடும்.
நிறைய தகவல் எங்களோட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
Thanks.
saattai எடுத்து நாட்டை திருத்து.